இன்றைக்கெல்லாம் ஒரு கார் வாங்கி கொடுத்தால், ஒரு டூ வீலர் வாங்கி கொடுத்தால் நம்முடைய பிள்ளைகள் எழுதி வைக்கிறார்கள், my dad's gift, my mum's gift என்றெல்லாம் எழுதி வைக்கிறான். உண்மை, வாகனங்களுக்கோ வீடுகளுக்கோ சொத்து சுகங்களுக்கோ பெயர் வைப்பதை விட என்னுடைய நல்லொழுக்கம் என் தந்தையின் பரிசு, என்னுடைய நல்ல நடத்தை என் தாயின் பரிசு, my dad's gift என்று கனரக இயந்திரங்களுக்கு எழுத வேண்டாம். இவர்கள் வாழ்க்கையில் நல்லவனாகி ஒழுக்க சீலனாகி நல்லவன் என்று நாலு பேரால் பாராட்டப்படுகிற போது அந்த தன்மை வேண்டும். குறிப்பாக 2000க்கு பிந்தைய உலகத்தில் நம்முடைய சந்ததிகளை சரியாக வளர்த்தெடுத்தல் என்பது ஒரு பெரிய சவால், ஒரு பெரிய சேலஞ்ச், ஒரு பெரிய அபாயம். சரியான முறையில் குழந்தைகளை வளர்த்து வென்றடிக்க ஆளாக்க முடியவில்லை. காரணம், திசையெல்லாம் அவர்களை தவறுக்கு இழுக்கிற, தவறுக்கு அழைப்பு கொடுக்கிற, தவறை தூண்டுகிற எல்லா காட்சிகளும் நகர்வுகளும் நடைபெறுகிற போது இதற்கு இடையிலேயும் கூட சந்ததிகளை சீராக உருவாக்க வேண்டியது மிகப்பெரிய சவாலான நம்முடைய பொறுப்பு.